திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, குரு பகவானுடைய வக்ர பயிற்சியும் அதே போல குரு பகவானுடைய அதிசார பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நகை, தங்கம், குழந்தைகள், அதே போல நம்மளுடைய பெரும் பணம், பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பரம்பரை சொத்துக்கள், தலக்கட்டு தலக்கட்டாக சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது எல்லாமே இந்த குரு பகவான் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கார் அப்படின்னா அவர்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இல்லை அப்படின்னா இவர்களாக சம்பாதிச்சு சொத்து சேர்த்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு அதிசாரம் எப்ப ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சமாகிறார். இதுல இன்னொரு ஒரு சூட்சமம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இதே பீரியட்ல குரு பகவான் வக்கரமும் ஆகிறார். அந்த குரு வக்கரம் எப்ப ஆகிறார்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும். இப்போ குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய பீரியட்லயே வக்கரம் ஆகிறார். ஒரு கிரகம், ஜோதிட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு கிரகம் வக்கரமாகி, அதாவது உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீசத்தன்மையை அடையும். நீசம்னா பலம் இல்லை. அப்போ குரு பகவான் உச்சத்தையும் இப்ப கொடுக்க போகிறார் அதே இடத்துல இருந்து, அதே போல அதே இடத்துல இருந்து நீசத்தையும் கொடுக்க போகிறார். ஒரு சிலருக்கு யோகமாக குரு வேலை செய்யணும் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள யூஸ் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு குரு கெட்டு போகணும்னு சொல்லியிருப்போம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா அர்த்தம் சொல்லுவாங்க, குரு கெடணுங்க அப்பதாங்க உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய பீரியட் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும். முழுமையாக வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும், யாருக்கு நல்லா குரு நல்லா இருந்தா யோகம், யாருக்கு குரு கெட்டு போனா யோகம், குரு நல்லா இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், குரு கெடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா டீட்டெயிலா நம்ம இப்ப பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். மகர ராசிக்கு ஏழரை சனி, திருக்கணிதம், வாக்கியம் இப்படிங்கிற ரொம்ப குழப்பங்கள் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்கு. என்ன குழப்பங்கள் இருந்தாலும் இந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். நேரா ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு. ஆறாம் இடத்துல குரு இருந்தப்ப நிறைய பண இழப்புகள், நகையெல்லாம் போயிருச்சு, நகையெல்லாம் அடமானத்துல போயிருச்சு, அடமானத்துல இருந்த நகை எல்லாமே விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஆயிருச்சு. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, நாங்க ஜீரோ ஆயிட்டோம், ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோம் அப்படிங்கறதா மகரத்தினுடைய குரல். இப்ப கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் இப்போ ஆறிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு அதிசாரமாக வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார்.
சகல தோஷத்தையும் நிவர்த்தி செய்ய போகிறார். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான். இழந்த செல்வங்கள், இழந்த பெயர், இழந்த புகழ், இழந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே மீண்டு எடுத்து உங்களுக்கு தரப்போகிறார் இந்த குரு பகவான். தலை குனிஞ்சு நிக்கிறவங்க, எங்கேயுமே போக முடியல, யாரையும் பார்க்க முடியல, எல்லாமே இழந்துட்டோம், மனசு நிம்மதியே இல்லை அப்படின்னு இருந்தாலும் கூட இது எல்லாமே உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிச்சயமாக காயப்பட்டிருந்தீங்கனாலும் கூட அனைத்தையும் சரி செய்து கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். தைரியமாக இருக்கலாம். குரு யாருன்னா உங்களுக்கு மூணு பனிரெண்டாம் அதிபதி தான். இருக்கக்கூடிய வீடு ஏழாம் இடமாக இருக்கிறதுனால திருமண வரன் தேடி வரப்போகுது. அதே போல மூணாம் அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக சகோதரர்கள் மூலமாக உதவிகள். இப்ப உங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குரு வந்ததுக்கு அப்புறம் ஒரு தைரியம் ஆயிருக்கு, எது வந்தாலும் பாத்துக்கலாம், நடக்கிறது நடந்துதானே திருப்பி. நீங்க வந்து நல்லா பக்குவமாயிருப்பீங்க. சனி வந்து உங்களை நல்லா பக்குவப்படுத்திருக்கு இந்த ஏழரை வருஷத்துல. அப்போ அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு நகர்வு அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா, அதை வந்து இந்த குரு கொடுப்பார். அடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வு அப்படிங்கிறது இதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சகோதரர்கள் மூலமாக உதவிகள், அவர்களுக்கு இரு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது. விஜய வீரிய ஸ்தானம் இல்லைங்களா, தைரியம் அதிகமாகுவது. அதே போல உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடப்பது, எதை தொட்டாலும் இனி ஜெயமாகும். எதை சார்ந்து போனீங்கனாலும் அதெல்லாமே வெற்றி பாதையை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள். எதுலையுமே பாத்துட்டீங்கன்னா ஒரு தடை இருந்துகிட்டே இருந்துக்கும். அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மகரத்துக்கு இந்த குரு கொடுக்க போகிறார். அதே போல ஒரு பனிரெண்டாம் அதிபதியாக ஏழு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அது குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அல்லது வெளிநாட்டிலேயே நாங்க இங்க இருக்கிறது பிடிக்கல, நாங்க வெளிநாடே போய் ஃபேமிலியோட செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட அது எல்லாமே இந்த மகரத்துக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. தூக்கத்துல நிறைய பிரச்சனை இருந்துட்டு இருந்தது, இப்பெல்லாம் ஒரு நிம்மதியான தூக்கம். அதே போல பாத்தீங்கன்னா பயணங்கள்னால வெற்றி, கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் ஏற்படுறது, இதெல்லாமே நடக்க போகுது இந்த மகரத்துக்கு. சுப விரயங்களும் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கின்ற இடம் ஏழாம் இடமாக இருக்கிறதால எதிர்பார்த்த வரன் அமைய போகுது. நீங்க எப்படி கேட்டீங்களோ, எது மாதிரி பொண்ணு இருக்கணும், எது மாதிரி மாப்பிள்ளை இருக்கணும், எந்த மாதிரி குடும்பம் உங்களுக்கு அமைஞ்சு வரணும், சொந்தமா வெளிவா இதெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாமே நீங்க எதிர்பார்த்தது போலவே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மகரம்லாம் டைவர்ஸ் ஆயிருச்சு. டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகிற சூழ்நிலையிலையும் கொஞ்சம் இருக்கு, நிறைய டைவர்ஸும் ஆயிருச்சு. அப்ப அந்த சூழ்நிலையில இருந்து உங்களை கண்டிப்பாக வெளியே கொண்டு வரும். டைவர்ஸ் ஆக போறவங்களுக்கும் கூட சரி ஒரு ஒரு துளி மனசை மாத்தி மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ வைப்பார். அதற்கெல்லாமே வாய்ப்புகள் உண்டு.
பட்ட வலிகளுக்கும் வேதனைக்கும் ஒரு மருந்தாக இந்த குரு பகவான் செயல்படுத்த போகிறார். நீங்க என்ன நினைச்சீங்கன்னாலும் சரி, இந்த குரு உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுக்க போகுது. மகரத்துக்கு வந்து குரு வந்து நல்லா இருக்க கூடாதுதான், ஆனா ராசியை பார்க்குது இல்லையா, அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. இந்த யோகம் வளர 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 உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்தோஷங்களும் வளர போகுது. அப்ப இந்த குரு அதிசாரம் நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சி தான் கொடுக்க போகுது. அப்ப குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் ஜாஸ்தி இல்லையா? அப்ப குரு பகவான் பாருங்க, லாபஸ்தானத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ லாபங்கள் பெருக போகுது. எதை தொட்டாலும் லாபம், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. மண்ணை போட்டாலும் கூட பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்துருச்சு. குடும்ப தேவை, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பு வந்துட்டே இருக்கு. அடுத்தது உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். இப்ப ராசியவே பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ் கிடைக்க போகுது, ஒரு தெய்வ அனுகிரகம் கிடைக்க போகுது, ஒரு தெய்வம் உங்க கூட வாசம் பண்ண போகுது, தெய்வம் உங்க கிட்ட வந்து பேச போகுது. நிறைய தனுசுக்கெல்லாம், தனுசு மகர ராசிக்கெல்லாமே பாத்துட்டீங்கன்னா தெய்வங்கள் பேசும், கூட இருந்து பேசும். அப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுடைய இன்ட்யூஷன் எல்லாமே எல்லாருக்குமே அந்த ஆறாம் மாதிரி பரவ போகுது. குரு பார்வை இருக்கு இல்லையா? அடுத்தது மூணாம் இடத்தை பாக்குது. இப்ப சனியினால இருந்து வந்த தாக்கங்கள் எல்லாமே குறைய போகுது, அந்த மந்த குணங்களும் குறைய போகுது. மூணாம் இடங்கிறது காரிய ஜெயம். சனி அங்க உட்கார்ந்து உங்களுடைய காரியத்தை தடுத்துட்டு இருப்பார். அந்த காரியத்தை எல்லாமே பாத்தீங்கன்னா குரு பார்வை பற்று அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக போகுது. சோ குருவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த பெயர்ச்சி முழுக்க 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 மகர ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியே, நூத்துக்கு நூறு சதவீதம் நன்மைகளையே கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம விருச்சிகத்துல, மகரத்துல, அதே போல மீனத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் உங்க ஜாதகத்துக்கு என்னவாக இருக்குதோ அதனுடைய பலன்கள் எல்லாமே கொடுக்க போகிறார். சூரியன்ல இருந்து ராகு கேதுக்கள் வரைக்கும் என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகம் உங்களுக்கு என்ன நன்மைகளை கொடுப்பதற்காக இப்பிறவி எடுத்திருக்கின்றீர்களோ அந்த பிறவிக்குண்டான பலனை நிச்சயமாக இந்த கிரகங்களும் கொடுக்கும். அதை நீங்களும் அனுபவிக்க போறீங்க அப்படிங்கறத உண்மை. மகரம் விழுந்த இடத்தில் இன்று இருந்து மீண்டும் மலை போல எழுந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொடங்கிருச்சு அப்படிங்கறத அமைப்பு. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.